உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான சுவையான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிக மிக இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது எந்த விதமான சந்தேகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையிலே தான் அந்த கட்சி இருக்கிறது. அதை பற்றி ஒரு சிறிய காணொளி. எடப்பாடி பழனிசாமி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக ஆன பிறகு பல சவால்களை அந்த கட்சி சந்தித்து இருக்கிறது. எதிர்க்கட்சியாக 66 தொகுதிகள் வென்றதே ஒரு பெரிய சாதனை. 2021 சட்டமன்ற தேர்தலிலே வந்து எதிர்க்கட்சியாக 66 தொகுதிகளை வென்றது என்று எந்த விதத்திலும் ஒரு குறைந்த சாதனை கிடையாது. பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் 3 முறை ஆட்சியில் இருந்த பிறகும் கூட முற்றிலுமாக, அதாவது 200 தொகுதிகள் ஆளும் கட்சி ஜெயித்து ஒரு 20-30 தொகுதிகளிலே எதிர்க்கட்சி ஜெயிக்கும் என்ற சூழ்நிலைக்கு மாறாக நல்ல வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக அதிமுக வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆனது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் ஒன்று, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை, அந்த கட்சியிலே இருந்த ஒற்றுமை. அது மட்டும் இல்லாமல் ஒரு வலுவான எதிர்க்கட்சி தமிழகத்திலே தேவை என்று இங்கே மக்கள் எதிர்பார்த்தது. மூன்றாவதாக இரட்டை இலை என்ற அந்த தேர்தல் சின்னத்திற்கு இருக்கக்கூடிய வலிமை, இவையெல்லாம் சேர்ந்து தான் 2021 வந்து ஆங்கிலத்திலே வந்து டெசிமேட்டட் என்று சொல்வார்கள். முற்றிலுமாக எதிர்க்கட்சியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இல்லாமல் நல்ல ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு 160 165 தொகுதிகளை அந்த கூட்டணியாக வென்றது. எதிர்க்கட்சி கூட்டணியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 66 தொகுதிகளை வென்றது. இதுதான் 2021 சட்டமன்ற தேர்தலுடைய கதையாக இருந்தது. ஆனால் அதன் பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பல சவால்களை சந்தித்து வந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி இருந்தது, அதுக்கப்புறம் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. மைனாரிட்டி வாக்குகள் தங்களுக்கு கிடைக்கும் என்று நம்பி பாஜக கூட்டணி வேண்டாம் என்று 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வெளியில் வந்த பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு பெரிய படுதோல்வியை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்தது அப்படி சொன்னால் அது மிகையாகாது. இதே எந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து இரட்டை இலை சின்னத்தை கொண்டு 66 தொகுதிகள் வெல்ல முடிந்ததோ அதே இரட்டை இலை சின்னத்தால் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பெரிய அளவில் எந்த விதமான ஒரு ஆதரவு அலையும் பெற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு பழிச்சொல் அல்லது அவப்பெயர் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் அதில் எந்த சந்தேகமே கிடையாது. இதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைப்பில் வந்து தரப்பிலே வந்து பல காரணங்கள் சொல்லப்பட்டன, படுகின்றன. அதில் மிக மிக முக்கியமான காரணம் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு முக்கியம் அல்ல, எங்களுக்கு சட்டமன்ற தேர்தலான் முக்கியம். நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை இரண்டு தேசிய கட்சிகள், அதாவது ஒரு புறம் காங்கிரஸ் கட்சி, இன்னொரு புறம் பாஜக, இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து கடந்த 40-50 ஆண்டுகளாக தமிழகத்தை வஞ்சித்து வருகின்றன. அப்படி இருக்கும் சூழ்நிலையை வந்து யார் பிரதமரானாலும் எங்களுக்கு முக்கியது கிடையாது, எங்களுக்கு வந்து தமிழகத்துடைய மக்கள் பிரச்சனைகள் தான் முக்கியம். அதனால் தமிழகத்துடைய மக்கள் பிரச்சனையை சொல்லித்தான் நாங்கள் வந்து 2026 நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்போம்னு சொன்னாங்க. அதிமுகவை பொறுத்தவரை வந்து பெரிய அளவிலே ஒரு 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 ப்ராமினன்ட் கேண்டிடேட்ஸ், ஒரு மிக முக்கியமான வேட்பாளர்கள் அல்லது நல்ல புகழ்பெற்ற உள்ளூரில் செல்வாக்கு வாய்ந்த ஒரு வேட்பாளர்களை வந்து அவங்க 2024 நிறுத்தலை அப்படின்னு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லை, அதிமுகவில் வந்து பெரிய அளவில் வந்து அந்த தேர்தலில் வந்து பணம் செலவிடப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. பல தொகுதிகளில் வந்து சீட்டு கேட்டிருந்த முக்கியமான நபர்களுக்கு மாறாக ஒரு முன்பின் அறிமுகம் இல்லாத பல புதியவர்களுக்கு வந்து அதிமுகவில் வாய்ப்பு வழங்கப்பட்டது 2024 நாடாளுமன்ற தேர்தல். அப்படி இருந்துமே கூட நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பல இடங்களிலே வந்து இரட்டை இலை சின்னம் இருந்ததையும் மீறி அந்த கட்சி வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. பல இடங்களிலே, குறிப்பாக சென்னையிலே ஓரு ரெண்டு தொகுதிகள், மதுரை தொகுதி, அப்படி பல தொகுதிகளிலே வந்து அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது அப்படிங்கிறது தான் அந்த தேர்தலுடைய மிக மிக முக்கியமான ஒரு முடிவாக இருந்தது. அதே போல் வாக்கு வங்கியை பொறுத்தவரை அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி கிட்டத்தட்ட ஒரு 20%, 20% சரிந்தது. அதன் பிறகுமே வந்து தொடர்ந்து சவால்கள் கட்சிக்கு இருந்து கொண்டு தான் வருகின்றன. அதில் மிக மிக முக்கியமான சவால் வந்து எப்படி சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது அப்படிங்கிறது. காலஞ்சென்ற ஜெயலலிதா அல்லது எம்ஜிஆர் அவர்கள் இருந்த வரையிலே வந்து அதிமுக என்ற கட்சி வந்து அடிக்கடி போராட்டங்கள் செய்வது, அடிக்கடியிலே மக்களுடைய மனதிலே நிலைநிறுத்தி மக்கள் மனதிலே இடம் பெற வேண்டும், அந்த அவசியம்லாம் எதுவுமே கிடையாது. தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு தேர்தலுக்கு ஒரு 3 மாதங்களுக்கு முன்பால் வேட்பாளர் பட்டியல் வந்து ஜெயலலிதா அல்லது எம்ஜிஆரால் அறிவிக்கப்படும். அதன் பிறகு ஒரு சூறாவளி பிரசாரத்தை வந்து அந்த தலைவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் மேற்கொள்வார்கள். அந்த சூறாவளி பிரசாரத்தினுடைய வலிமை, அந்த சின்னத்துடைய மகிமை, அந்த தலைவர்களுடைய பாப்புலாரிட்டி, அதன் அடிப்படையிலேயே வந்து அதிமுக வந்து பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் உயிரோடு இருந்தவரையும் சரி, அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் இருந்தவரையும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற பெரு வெற்றிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தால் இதுவரை பெற முடியாமல் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கூட்டணி அமைந்தும் கூட, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் அந்த கூட்டணி எல்லாம் இருந்துமே கூட பல தேர்தல்களிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று புகழ் பெற்ற வெற்றிகளை பெற்றிருக்கிறது அப்படிங்கிற அந்த கட்சியினுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே ஒரு அப்ரோச்சை தான் வந்து எடப்பாடி பழனிசாமியும் கொண்டு இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி வந்து தான் ஒரு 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 சராசரி தலைவர், சராசரின்னா அவரை குறைத்து சொல்வதில்லை. எந்த சூழ்நிலையும் வந்து அவர் வந்து எம்ஜிஆருக்கோ அல்லது ஜெயலலிதாவுக்கோ நிகரான ஒரு பர்சனாலிட்டி ஆக முடியாது அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். ஆனால் அதை மனதிலே உள்வாங்கிக் கொள்ளாமல் அவராகட்டும் அல்லது பல இரண்டாம் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாகட்டும் அதே மனோநிலையில் தான் இன்னும் இருக்கிறார்கள், இருந்தார்கள் அப்படிங்கிறது தான் கலையதார்த்தமாக இருக்கிறது. தேர்தல் வரட்டும், தேர்தல் அறிவிப்பு வந்தால் அதன் பிறகு திமுக ஆட்சி, அதாவது இப்போது இருக்கும் சூழ்நிலையிலே வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது கோபமுற்று இருக்கும் மக்கள் நேச்சுரல் சாய்ஸ், அதாவது வேறு வழி இல்லாமல் வந்து இரட்டை இலைக்கு வாக்கு போடுவார்கள், மீண்டும் நாம் முதல்வர் ஆகிவிடலாம் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாக இருக்கிறது. அப்படின்னு அந்த மனோநிலை வந்து பெரிய அளவில் அதிமுகவிலே வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் இப்பொழுது வந்து சமீபத்தில் வந்து மேற்கு தமிழ்நாட்டிலே ஓரளவுக்கு நல்ல பெயர் பெற்ற தலைவர் செங்கோட்டையன், அவரும் வந்து ஜெயலலிதாவுக்கு மிகவும் நெருக்கமான இருந்தவர். ஜெயலலிதா உடைய பிரசார வழி பிரசார வியூகங்களை எல்லாம் வந்து வகுத்து கொடுத்த ஒரு நபர் செங்கோட்டையன் என்பது எல்லோரும் அறிந்ததே. அவர் வந்து இப்பொழுது எடப்பாடி பழனிசாமியோடு கருத்து வேறுபாடுகள் கொண்டு ஒரு புதிய பாதையிலே போவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல்கள் வருகின்றன. டெல்லிக்கு சமீபத்தில் சென்று பாஜகவில் வந்து உள்துறை அமைச்சர் amit shah மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதை பற்றி எந்த தகவலும் தனக்கு இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். அதே வேளையிலே செங்கோட்டையன் வந்து சமீபத்தில் வந்து மீண்டும் டெல்லிக்கு போகிறார் என்று தகவல் வந்த பொழுது ஒரு பத்திரிகை பேட்டியிலே பத்திரிகையாளரிடம் பேசும்பொழுது எல்லாம் நல்லதுதான் நடக்கும் என்று மட்டும் சொல்லியிருந்தார். மற்றபடிக்கு வந்து அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பேன், எடப்பாடி பழனிசாமி தான் கட்சியினுடைய தன்னிகரற்ற தலைவர், அப்படியெல்லாம் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் குடிக்கல. இப்படி பெரிய ஒரு குழப்பம் நிலவுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கட்சி, விஜயுடைய கட்சி வந்து தேர்தல் அரசியலில் வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தொடர்ந்து சர்வே மாதிரி சர்வே வந்துக்கிட்டே இருக்கிறது. பல தனியார் நிறுவன சர்வேக்கள் இப்பொழுது கடந்த 15 நாட்கள் 20 நாட்களிலே வந்து வெளிவந்திருக்கும் சர்வேக்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் விஜயுடைய கட்சி வந்து சுலபமாக 15-20% வாக்குகளை பெறுவார்கள்ங்கிறத பலரும் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறார்கள். விஜய் வந்து அரசியலுக்கு வந்த நாளிலிருந்து இன்று வரை உறுதியாக அவருக்கு வந்து அந்த மீடியா ஹைப், இங்கே இருக்கும் ஊடகங்கள் வந்து அவரை பெரிதுபடுத்தி காட்டுகின்றன அப்படிங்கிற எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் தொடர்ந்து வரும் அந்த பத்திரிகை சர்வேக்கள் வந்து விஜய்க்கு வந்து பெரிய ஆதரவு இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து 18, 18, 19% ஆதரவு கிடைக்கும். நடிகர் விஜயுடைய தனிப்பட்ட பாப்புலாரிட்டி வந்து தமிழக வெற்றி கட்சியினுடைய வெற்றி கழகத்துடைய பாப்புலாரிட்டியை விட இன்னும் அதிகமாக இருக்கிறது என்ற சூழ்நிலையில் வந்து அந்த கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் வந்து பெரிய அளவிலே கூடும். 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து நடிகர் விஜயுடைய கட்சி வந்து ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளை எளிதிலே வெல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது என்று பல சர்வேக்கள் வந்திருக்கின்றன. இதுவுமே வந்து அதிமுக ஒரு பெரிய இடியாக இருந்திருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் வந்து யாருடைய வாக்குகளை நடிகர் விஜயுடைய கட்சி பிரித்தெடுக்கும் என்று பொதுவாக பேசுவதிலே வந்து இந்த கட்சிகள் வரிசையாக சொல்லப்படுகின்றன. ஒன்று வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வட தமிழ்நாட்டிலே, அடுத்தது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஓரளவுக்கு வடக்கு தமிழகம் முழுவதும், மூன்றாவதாக பெரிய அளவில் வந்து அதிமுகவுடைய வாக்குகளை வந்து நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் பிரித்து எடுக்கும் தான் பலரும் சொல்லுகிறார்கள். ஆக விஜய் கட்சி பெறக்கூடிய ஒரு 18% வாக்குகள், அதாவது அது உண்மையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷனில் அந்த ஒரு யூகத்தின் அடிப்படையில் போனால் மினிமம் ஒரு 10% வாக்குகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து போகுது அப்படிங்கிற ஒரு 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 கால்குலேஷன் படி பார்த்தா அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் காத்திருக்கிறது 2026 அப்படின்னு சந்தேகமே கிடையாது. இந்த குழப்பம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து கூட்டணியிலிருந்து வெளிவந்த அதிமுக மீண்டும் பாஜகவோட கூட்டணி வைக்க வேண்டுமா வைக்கக்கூடாதா என்று பெரிய குழப்பம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லிக்கு சென்று வந்திருந்தார். அங்கே வந்து என்ன பேச்சுவார்த்தைகள் நடந்தனங்கிறத பற்றி தெளிவில்லை. ஆனால் அதற்கு பிறகு எக்ஸ் தளத்தில் வந்து amit shah போட்ட ஒரு பதிவில் வந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து தேசிய ஜனநாயக முன்னணி NDA வந்து இங்கே பெரிய வெற்றியை பெறும், திமுகவுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு பதிவிட்டிருந்தார். ஆனால் அது வந்து அப்படி மட்டும்தான் பதிவிட்டிருந்தாரே தவிர கூட்டணி அமையப் போகிறது, அதிமுக கூட்டணியில் இருக்கிறதுலாம் எதுவுமே சொல்ல. அந்த கூட்டத்தில் வந்து amit shah தரப்பில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சில ஒரு கருத்துக்கள் எடுத்து சொல்லப்பட்டதாக தெரிகிறது. ஒன்று வந்து பிரிந்து சென்று கட்சியிலிருந்து பிரிந்து சென்று அல்லது தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் போன்றோரை வந்து கட்சியோடு இணைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அவருமே வந்து அதிமுகவோடு கைகோர்த்து சவாரி செய்யும் வண்ணம், தேர்தல் பயணம் செய்யும் வண்ணம் அதற்கான ஏதுவான ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும். இப்படியெல்லாம் அமையும் பட்சத்திலே வந்து உறுதியாக கூட்டணி குறித்து ஆலோசிக்கலாம். அப்படி இருந்தால் தான் கூட்டணி வலிமையாக இருக்கும். அவர்களெல்லாம் இல்லாமல் வந்து கூட்டணி வச்சா கூட கூட்டணி பெரிய அளவில் வலிமை இருக்காது. குறிப்பாக தென் தமிழ்நாட்டிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் தளர்ந்து போயிருக்கும் ஒரு சூழ்நிலையிலே, முக்கியமாக மதுரைக்கு கீழே வந்து அந்த கட்சி மீண்டும் வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா நடராஜன் இவர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் தேர்தலை சந்திப்பதிலே வந்து நல்ல ஒரு லாபம் இருக்கும் என்று amit shah தரப்பிலே வந்து சொல்லப்பட்டதாக தெரிகிறது. அதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்ததாக சொல்லுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அந்த கட்சியினுடைய பொதுக்குழு தன்னை தலைவராக ஏற்றுக்கொண்டு விட்டது. தேர்தல் கமிஷனும் இப்போதைக்கு வந்து இரட்டை இலை சின்னம் இவருக்கு தான் என்று சொல்லிவிட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே நடந்து கொண்டிருப்பதற்கு ஆட்சேபனை இல்லை என்று தேர்தல் கமிஷன் தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டது. இந்த ஒரே அடிப்படையிலே வந்து தான் தான் தன்னிகரற்ற தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக தான் தன்னிகரற்ற தலைவர், எனக்கு அடிபணிந்து அல்லது எனக்கு கீழ்ப்படிந்து இருப்பவர்கள் தான் இந்த கட்சியிலே இருக்க முடியுமே தவிர இப்படி மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனோநிலை இருப்பதாக சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சமீபத்திலே நடந்த கட்சி உறுப்பினர், கட்சியுடைய ஆஃபீஸ் பேரர்ஸ், கட்சியுடைய அந்த வட்டாரத்தினுடைய தலைவர்களுடைய நியமனத்திலே வந்து செங்கோட்டையன் கலந்து கொண்டு பேசப்படவில்லை. செங்கோட்டையனுக்கு தெரியாமலேயே வந்து பலரை நியமித்து எடப்பாடி பழனிசாமி அந்த பதவிகளிலே போட்டிருந்தார் என்பதுதான் ஒரு பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது. அதனால் ஏற்பட்ட மனஸ்தாபத்திலே தான் செங்கோட்டையன் வந்து தனக்கென ஒரு தனி வழியை அமைத்துக் கொள்ள முயற்சிக்கிறார் என்று சொல்கிறார்கள். பல கதைகள் சொல்லப்படுகின்றன. செங்கோட்டையன் வந்து டெல்லியிலே சென்று வந்து கொண்டு இருப்பது வந்து அதிமுகவை பிளவுபடுத்துவதற்கான ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். எப்படி மகாராஷ்டிரத்தில் வந்து சிவசேனை கட்சி உடைந்ததோ அதே போல் அதிமுகவை இங்கே உடைத்து அதன் மூலம் குளிர்காய்வதற்கு மத்திய பாஜக முயற்சி செய்கிறது என்று பலவிதமான யூகங்கள் இருந்து வருகின்றன. ஆக பல குழப்பங்கள் அதிமுகவில் இருக்கின்றன. ஒன்று வந்து கட்சி எந்த அளவுக்கு உண்மையிலே என்று வலுவோடு இருக்கிறது. இரண்டு, சட்டமன்ற தேர்தலில் வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டால் வேட்பாளர்கள் வந்து களத்திலே இறங்கி நிறைய பணம் செலவு செய்து திமுகவை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு தயாராக இருக்கிறார்களா? பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டுமா வைக்கக்கூடாதா?
அப்படி பாஜகவோடு கூட்டணி வைத்தால் அண்ணாமலை தலைவராக இருக்கும் பட்சத்திலே வந்து மேற்கு தமிழகத்திலே ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த இருவர், ஒன்று எடப்பாடி பழனிசாமி, ஒன்று அண்ணாமலை, இப்படி இருவருமே ஒரே சமுதாயத்தில் இருப்பதாலே அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய செல்வாக்குக்கு வந்து குந்தகம் விளைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அந்த சூழ்நிலையிலே வந்து வேறொரு சமுதாயத்தை சேர்ந்தவரை வந்து தமிழக பாஜக தலைவராக நியமிக்குமா நியமிக்காதா? இவையெல்லாம் மீறி தமிழக வெற்றி கழகம் வந்து நம்முடைய வாக்குகளை அப்படி அடியோடு பிரித்து எடுத்து விட்டால் அப்பொழுது வந்து கிட்டத்தட்ட 234 தொகுதிகளிலே வந்து 20-30 தொகுதிகளுக்கு மேல் அதிமுக வெற்றி பெறாது அப்படின்னு கருத்து சொல்பவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆக எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் இரட்டை இலை சின்னம் கையில் இருந்தும் அதிமுக என்ற கட்சி உடைய பொதுக்குழுடைய அப்ரூவல் அவருடைய கையில் இருந்துமே கட்சி மிக பெரும் ஒரு சவாலான காலத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. கிட்டத்தட்ட 2024 தேர்தலுக்கு முன்பே, அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருடைய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாறிவிட்டது. வெஸ்டர்ன் தமிழ்நாடு, மேற்கு தமிழகம், கொங்கு பகுதிகளை தவிர பெரிய அளவில் வந்து எங்கேயுமே வந்து அதிமுகவுக்கு இப்போது செல்வாக்கு கிடையாது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு உண்மையாகும் பட்சத்திலே 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து பெரிய அளவிலே அதிமுக தொகுதிகளை வெல்வது மிக மிக கடினமான ஒரு விஷயம் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது மிக மிக கடும் கோபம் கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு மக்கள் இரட்டை இலைக்கு வாக்களித்தால் அப்பொழுது வேண்டுமானால் அதிமுக எளிதிலே வெற்றி பெறலாமே தவிர இந்த அரசியல் கணக்குகளின் அடிப்படையிலே திமுக கையில் இருக்கும் வாக்கு சதவிகிதத்தினுடைய அடிப்படையிலே திமுக காங்கிரஸ் கூட்டணி, அந்த கூட்டணி இப்பொழுது வலுவாக திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் வலுவாக இருக்கும் சூழ்நிலையிலே வந்து உறுதியாக அதிமுகவுடைய எதிர்காலம் மிக பெரும் கேள்விக்குறியிலே இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது அப்படிங்கிறதான் பலருடைய கருத்து. கள யதார்த்தம் இதுவாகத்தான் இருக்கிறது. அது இல்லாமல் இந்த விஜய் கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பெரிய அளவில் வாக்கு சதவீதம் பெறக்கூடும் என்று சொல்லக்கூடிய பல சர்வேக்களும் அதிமுக வந்து இன்றைய சூழ்நிலையிலே இப்பொழுது இருக்கும் குழப்பமான நிலையிலே கட்சியிலே பெரிய மாற்றங்கள் இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் 25-30 தொகுதிகள் தான் அதிமுக வெல்லும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு சர்வேக்களும் அந்த கருத்துக்களும் இருக்கின்றன. ஆக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிக மிக ஒரு சவாலான ஒரு காலகட்டம். காலத்துக்கு ஏற்ற மாதிரி வளைந்து கொடுத்து கட்சியிலே மாற்றங்களை செய்து வேகமாக கட்சியை வந்து 2026க்கு தயார்படுத்தி வேட்பாளர்களை அடையாளம் கண்டுகொண்டு அதே போல் கூட்டணி அமைவது என்று சொன்னால் கூட்டணி கட்சிக்கு எந்த தொகுதிகள், எத்தனை தொகுதிகள், யார் அதில் வேட்பாளர்கள் எல்லாம் கூட்டணி கட்சியுடைய முடிவுக்கு விட்டுவிட்டு உடனடியாக கட்சியை சரியான பாதையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து சரியான பாதையில் எடப்பாடி பழனிசாமி செலுத்தாவிட்டால் அதிமுக என்ற ஒரு பேரியக்கத்திற்கு உறுதியாக பெரிய ஆபத்து காத்திருக்கிறது என்பது எந்த சந்தேகமே கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த கள யதார்த்தங்கள் தெரிவிக்கின்றன.
ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக வந்து ஒன்றாக இருக்கும்பொழுது இவ்வளவு குழப்பம் இருக்கிறது. ஒருவேளை செங்கோட்டையன் போன்றோர் வந்து கட்சியை மீண்டும் பிளவுபடுத்தி கட்சியினுடைய வலிமையை குறைக்கும் ஆட்டங்களில் ஈடுபட்டால் அப்பொழுது கட்சி முற்றிலுமாக கவலைக்கிடமான நிலைமையிலே போய்விடும். ஒரு ஐசியூவில் போய் அட்மிட் ஆன நிலைமையில தான் இருக்கும், இல்லை சந்தேகமே கிடையாது. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கிறது. இந்த ஓராண்டிற்கு முன்னாகவே அதிமுக மேலும் பிளவுபடுவதல், முக்கியமான நபர்கள் வந்து விலகுதல், செங்கோட்டையன் போன்றோர் வந்து தனி வழியிலே செல்தல், இது போன்ற நடவடிக்கைகளை நடக்குமானால் அதிமுக ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் அதிமுக இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறது என்று. இந்த காலச்சூழலுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு சாணக்கியான சாதுரியமான தலைவராக தன்னை மாற்றிக்கொண்டு எல்லோரையும் ஒன்றாக அரவணைத்து கட்சியை வந்து தேர்தல் வெற்றிக்கு கொண்டு செல்லுவாரா, இல்லை இந்த குழப்பங்களெல்லாம் வந்து சிக்கி தவித்து முற்றிலுமாக அதிமுக வலிமை இழந்து தேர்தலை சந்திப்பதற்கே வலிமை இல்லாமல் ஒரு இயக்கமாக அதிமுக மாறிவிடுமா அப்படிங்கிற பெரிய கேள்விகளுக்கான விடைகள் வந்து காலத்தின் கையில் தான் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த காட்சிகளெல்லாம் எப்படி நடக்கின்றன. ஆனால் அதிமுக பொறுத்தவரை பல காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. ஒன்று இரண்டு அல்ல, கிட்டத்தட்ட 4-5 காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. ஒன்று, விஜயுடைய கட்சி என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், உள்ளே இருக்கும் தலைவர்கள் என்ன செய்வார்கள், ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் போன்றோரை வந்து அரவணைத்து செல்ல எடப்பாடி பழனிசாமி தயாராக இருப்பாரா, தொண்டர்கள் வந்து சோர்வு இல்லாமல் தேர்தல் பணியாற்றுவார்களா, ஒருவேளை பாஜகவோடு கூட்டணி வைத்தால் அந்த கூட்டணியோட அந்த கெமிஸ்ட்ரி வந்து அதிமுகவுக்கு சாதகமாக ஒர்க் அவுட் ஆகுமா, அதே போல் அதிமுக வந்து பாஜகவுக்கு வாக்குகளை அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்குமா, இப்படி ஏராளமான கேள்விகள் குழப்பங்கள் அதிமுகவுக்கு இருக்கின்றன. இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு பெரிய ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ், அதாவது இந்த கட்சியினுடைய வாழ்வா சாவா என்ற ஒரு பிரச்சனை அந்த நிலைமையில் இருப்பது அதிமுகங்கிற சந்தேகமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவோடு தான் தேர்தலை சந்திக்கிறது. அவர்களை பொறுத்தவரை தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்று பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்தவரை இந்த மாற்றங்கள் ஏற்படாவிட்டால், கட்சி வந்து சரியான திசையிலே செலுத்தப்படாவிட்டால் உறுதியாக தேர்தலை சந்திக்கவே வந்து பெரிய பிரச்சனையாக அந்த கட்சிக்கு இருக்கும், இல்லை என்று சந்தேகமே கிடையாது. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னென்னு பதிவுங்க. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். அதே போல் இதை பற்றி உங்களுடைய வியூஸ் என்னன்னு சொல்லிட்டு பதிவிடுங்க. மிக்க நன்றி. நான் மீண்டும் மறுமுறை உங்களை சந்திக்கிறேன்.